Surprise!
இத்தனை வருடங்களாக நான் கேட்டது கிடைத்தது, நினைத்தது நடந்தது, உன்னை பார்க்கும் வரை அது தொடர்ந்தது. பெண்ணே, உன்னுடைய முதல் ஏமாற்றம், முதல் கண்ணீர் ஏனோ நெருஞ்சி முள் இதயத்தில் தைத்தது போல் ஓர் உணர்வு. ஒரு பெண்ணின் அன்பு அவ்வளவு உயர்ந்ததா? அவள் என்னை உதாசீனப்படுத்துகிறாள் என்று தெரிந்ததும் என்னை எனக்கே பிடிக்கவில்லை. எதை பார்த்தாலும் பிடிக்கவில்லை. யார் என் அருகே வந்தாலும் பேசத் தோன்றவில்லை. தனிமையே எனக்கு ஆறுதலாக இருக்கிறது. நண்பர்களோடு சுற்றித் திரிந்த நான் இன்று ராப்பகலா தனிமையை மட்டும் தொட்டு பார்க்கிறேன். பெண்ணே, உன்னை பார்க்கும் முன்னால் என்னோடு ஒரு கூட்டம், எதற்கும் அடங்கா என் தோற்றம். ஏனோ தெரியவில்லை, உன்னை பார்த்த நாள் முதலா எனக்குள் ஒரு தயக்கம், உன் நினைவுகளில் என்றும் மயக்கம். பெண்ணே, இத்தனை வருடங்களாக நான் கேட்டது கிடைத்தது, நினைத்தது நடந்தது, உன்னை பார்க்கும் வரை அது தொடர்ந்தது.